என்னாச்சு
சாமி? என் பேரு சோமன், இது என் பொண்டாட்டி ஜெயபாரதி.
ஏ அதெல்லாம் இருக்கட்டும், இது எப்படி இப்படி ஆச்சு?
சாமி, நாங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்க. வீட்டில் சம்மதம் கிடைக்காததுனால நாங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, ஆனால் நாங்கள் நேராக வீட்டுக்கு தான் போனோம்.
ஓ, தலை தெரிச்சிட போகுது.
அன்னைக்கு பிடிச்ச பைத்தியம் தான் சுவாமி. அம்மா தான் வேணும்னே செஞ்சாங்கன்னு இப்போ அவங்கள கொல்றேன்னு சொல்லிட்டு இருக்கா.
நானே கொன்னுடுவேன்.
சுவாமி, நாங்க போகாத டாக்டர் இல்ல, சைக்கியாட்ரிஸ்ட் இதுக்கு மருந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்பதான் பக்கத்து வீட்டுல இருக்கிற ஜானகி உங்களை பத்தி சொன்னாங்க.
என்ன விடு
ஜானகி, இந்த லெஃப்ட் கண்ணு கீழே ஒரு மச்சம் இருக்குமே, அந்த ஜானகி?
ஆமா, அதேதான்
சுவாமி. இதுக்கு நீங்க தான் ஒரு பரிகாரம் செய்யணும்.
கெட்டு கொண்டு வந்திருக்கீங்களா
சாமி? இங்க ஒத்தரமலாமா கொடுப்பீங்க?
அது இல்லப்பா, பணக்கட்டு, கொஞ்சம் காசு செலவாகும்.
நான் கொன்னே தீருவேன்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை சாமி, எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்றோம் சாமி. என் மருமகளுக்கு இந்த பைத்தியம் குணமானா போதும் சாமி. மருமகளை சும்மா நில்லு.
ஏய் மொட்டை, ஆரம்பிக்கலாம்டா இப்பவே. இவளை விட்டு ஓடிப்போ. உனக்கு என்ன வேணும்?
இவளை கொன்னு ரத்தத்தை குடிக்கணும்.
குடிச்சா போச்சு.
குர்ராத,
சும்மா நில்லு.
பிரச்சனை ஆயிடாதே சாமி.
இந்த கிழவியை கொல்ல நான் உனக்கு உதவி செய்யறேன். உச்சி கட்டுறாவுல.
சாமி,
ஓம் ஓம் ஆம் நமச்சிவாய. ஓம் காளி சூலி சிலி.
என்ன இது? என்ன சோமன், இங்க என்ன நடந்தது?
ஒன்னும் இல்லம்மா.
இல்ல இல்ல, இங்க ஏதோ நடந்திருக்கு. அப்பா, நீங்களாவது சொல்லுங்களேன்.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல.
அந்த விஷயம் உன் புருஷன் ஒரு கதை மாதிரி சொல்லி கொடுப்பாரு, நிதானமா கேட்டுக்கோ.
ஒண்ணும்
இந்தாங்க.
அம்மா எங்க?
சாமி அம்மா.
சிஷ்யா.
சுவாமி,
அந்த பலகையை திருப்பு.
சாமி, கயிறு கழுத்தை இறுக்கி இந்த கிழவி இறந்து போச்சு.
ஏ சாமி, எங்க அம்மாவை என்ன பண்ண நீ?
சூப்பர் சாமி. ஒரு ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிட்டு சாப்பிட்டு ஏசி ரூம்ல படுத்து தூங்க வேண்டிய டைம். ஒரு 100 விட்டாக்கா நைட்டு சூப்பராக இருக்கும். போட்டம் போட்டம். ஜாய், நீ வாங்காத சொல்லு. டே இங்கே பாரு, காமெடி ஸ்டோரியா?
காமெடி இருக்கு, ட்ராஜடி இருக்கு, அப்புறம் கொஞ்சம் ஃபைட்டும் இருக்கு.
ஆ சூப்பருப்பா, நீ அத்த சொல்லுப்பா. ஐ
சாமி, எந்த ஒரு ஆம்பளையோடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் பின்னால ஒரு பொண்ணு இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அத்த சொல்லுப்பா.
இங்கே அதான் நடந்தது.
இங்கே நிற்கிற புலிக்கூட்டு ஜான் கிறிஸ்டியோட மேரி குட்டியோட பொண்ணு ஷேரோனை கல்யாணம் பண்ண மெல்வின் உனக்கு சம்மதமா? சம்மதமா? அப்படி உதடு வச்சு கோஷி காமிக்க கூடாது, வாயை திறந்து பதில் சொல்லணும். சம்மதமா?
சம்மதம்.
பாவம், அப்படி ஒரு பையனுடைய வாழ்க்கை சர்வநாசம் ஆயிடுச்சு. இங்கே நிற்கிற கோத்தனூர் ஆண்டனியோடையும் லிசி ஆண்டனியோடையும் மகன் மெல்வின்ங்கிற வர்கீஸை கல்யாணம் பண்ண ஷாரோன் உனக்கு சம்மதமாமா?
கர்த்தாவி, கல்யாணம் நடந்துட்டோம்.
என்னம்மா சம்மதமா?
சம்மதம் இல்லை ஃபாதர்.
சம்மதம் இல்லையா?
எனக்கு சம்மதம் இல்லை.
சம்மதம் இல்லைங்கிற? சே,
நான் ஒரு ஆளை விரும்புகிறேன். நான் அவரை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவர் இங்க வருவாரு.
டேய் பாஸ்டர் மண்ணை கவிட்டான்டா.
மரமண்ட மண்டையில் ஒரு விக்கு வச்சிருக்கலாம்ல.
கவலைப்படாதீங்க,
கேட்டு பார்க்கலாம். சர்ச்சுக்கு வந்து இப்படி சொல்றாங்க.
நீங்க ஒண்ணும்
என்ன பண்றது? இப்படி வந்து அசிங்கப்படுத்துறாங்க.
கவலைப்படாதீங்க.
நீங்க கொஞ்சம்
சொல்ல வேண்டாம்.
ஏன் இப்படி சண்டை போடுறீங்க?
ஆஹா, உன் ஆளே நேரில் வந்துட்டான். வா வா.
இவர் தான் ஃபாதர் நான் காதலிக்கிற ஆளு. இவரை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஓஹோ, இந்த பாப்பா சொன்னது உண்மையா? நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறீங்களா? சொன்னது கேட்கலையா? அப்படியா விஷயம்? வாய் பேச முடியாத ஆளுங்களை தான் போய் லவ் பண்ணுவீங்களா நீங்க?
அது மனசு மன பொருத்தம் தானே.
அது என்னது? என்ன மனசு
முக்கியம் ஃபாதர், அதுதானே நம்ம பார்க்கணும் இல்லையா?
அப்படியா? அப்ப நான் யார் யார் கல்யாணத்தை இங்க நடத்தணும்னு சொல்லு சொல்லு.
எனக்கு
இந்த மனசு ஒரு ஆளுக்கு, உடம்பு இன்னொரு ஆளுக்கு கொடுக்கறது தப்பு தானே ஜான்? இவங்க ரெண்டு பேரும் விருப்பப்படுறாங்கன்னா பேசாம அதை நடத்தி வச்சிருவோம். அதுக்கு நீங்க எப்பவுமே எதிர்ப்பு சொல்லக்கூடாது.
ஃபாதர், இவளோட இஷ்டத்துக்கு எதிராக நான் எதுவுமே சொன்னது கிடையாது.
சரியான கேன பையனா இருக்கான். ஒரு பெரிய அடிதடி நடக்கணும்னு நினைச்சேன்.
அவன் மனசுக்கு பிடிச்சிருந்தா அதை நடத்தி கொடுங்க ஃபாதர்.
சரி
ஜான், இந்த விஷயத்தை நீங்க எங்க கிட்ட பண்ணிருக்க கூடாது. உன் புள்ள விளையாடுறதுக்கு நாங்க ஒண்ணும் விளையாட்டு புள்ளைகள் இல்ல. இதுக்கு கட்டாயம் நீங்க பதில் சொல்லுவீங்க. நாங்க போறோம். டேய் வாடா.
ஒரு நிமிஷம். அடியே கடவுள் கேப்பாண்டி ஒன்னலாம்.
போய் விக் வச்சுட்டு வாடா. ஆமா, கடவுளுக்கு அதானடி வேலைடி, போடி.